இஸ்ரேலை ஆதரிக்கும் எந்த நாட்டிடமும் இனி ஆயுதம் வாங்கக்கூடாது. தெற்குலக நாடுகளுக்கு கொலம்பியா அதிபர் அழைப்பு. சர்வதேச சட்டங்களை மீறி காசா மீது இஸ்ரேல் நடத்தும் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களை ஆரம்பம் முதலே கண்டித்து வருபவர் தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவின் அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ. தற்போது காசாவில் உள்ள மருத்துவமனைகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை புதிய போர்க்குற்றம் என அவர் விமர்சித்துள்ளார். மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை இஸ்ரேல் செய்து வருகிறது, ஆனால் அதனை அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் அனுமதித்து வருகின்றன என சாடியுள்ளார். இந்த இனப்படுகொலையை ஆதரிக்கும் எந்த ஒரு நாட்டிடமிருந்தும் தெற்குலக நாடுகள் இனி ஆயுதம் வாங்கக்கூடாது என அழைப்பு விடுத்துள்ளார். தெற்குலக நாடுகள் என்பது உலக வரைபடத்தில் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, இந்திய, சீன நிலப்பகுதிகளில் உள்ள நாடுகளாகும். பொலிவியா, சிலி, ஹோண்டுரஸ் உள்ளிட்ட தென் அமெரிக்க நாடுகளை ஆட்சி செய்யும் இடதுசாரி ஆட்சியாளர்கள் தொடர்ந்து இஸ்ரேலை கண்டித்து வருவதுடன் தூதர்களை திருப்பி அனுப்புவது, திரும்ப அழைப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர்.